ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். தமிழக நாடக நடிகர்களுக்கும் மாபெரும் நாடக கலைஞர்களுக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னோடு இந்த அடியவனோடு பயணித்துக் கொண்டிருக்கும் சக நாடக நடிகர்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக நாடக ரசிகர்களுக்கும் உலகெங்கிலும் என்னை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் நேயர்களே. அனைவருக்கும் எல்லாம் அந்த ஈசன் அனைத்தையும் கொடுத்து அன்போடும் பண்போடும் வளமோடு வாழ வேண்டும் என்று அந்த இறைவன் அனைவருக்கும் அனைத்தையும் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாம் சிவமயம், உலகமே பூஜ்யம். நாம் பிறக்கும்போது எதை கொண்டு வந்தோம், இறக்கும்போது எதை கொண்டு போகப் போகின்றோம்? எதுவும் இல்லையே. எல்லாம் அவன் செயல், நம்மால் ஆவது ஒன்றுமில்லை.